இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் IT அப்படின்ற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட முழு கதையே குழந்தைகள்கிட்ட இருக்கிற பயம் அப்படின்றத ஒரு பேய் எப்படி பயன்படுத்தி அவங்கள கொல்றான், கொல்ல நினைக்கிறான் அப்படின்றதான் இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரியே. இந்த பயம் அப்படின்றது என்னன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான வீட்டை காமிக்கிறாங்க. அந்த வீடு அமெரிக்காவில் டெர்ரி அப்படின்ற நகரத்தில் இருக்குது. இந்த சிட்டியில் வீடு சொன்னேன் இல்லையா, அந்த வீட்டில் ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்காங்க. அண்ணன் பேர் பெல், தம்பி பேர் ஜார்ஜி. இந்த ஜார்ஜிக்கு ஒரு காகித கப்பல் பெயிண்டிங் பண்ணி ரொம்பவே அழகாக கொடுக்குறான் பெல் அப்படின்ற அவங்களோட அண்ணன். இதை பத்திரமா வச்சுக்கோ ஜார்ஜி அப்படின்னு அவங்களோட அண்ணன் சொல்கிறான். இவன் எதுக்காக அந்த டைமில் கப்பல் செஞ்சு கொடுப்பான் அப்படின்னா, அங்கே வந்து செமையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த மழையில் வந்து விளையாடணும், தம்பி வந்து விளையாட ஆசைப்படுவான், அங்கே விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களோட அண்ணன் பெல் வந்து கப்பல் செஞ்சு கொடுப்பான். இந்த கப்பலை எடுத்துக்கிட்டு, அதாவது அவங்களோட அண்ணன் கொடுத்த அந்த கப்பலை எடுத்துக்கிட்டு ஜார்ஜி என்ன பண்ணுவான் அப்படின்னா, ரோட்டில் தண்ணியெல்லாம் ஓடலையா, அந்த தண்ணியில் வந்து விளையாடுறதுக்காக வந்து வெளியே போவான் ஜார்ஜி. இந்த குட்டி பையன் ஜார்ஜி வந்து என்ன பண்ணுவான், விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த கப்பல் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பாதாள சாக்கடையில் வந்து போயிடும். இங்கே தான் அந்த பேய் இருக்கும் ஜோக்கர் மாதிரி. இந்த ஜோக்கர் யாருன்னா அந்த சிட்டியில் இருக்கிற அரக்கன். இந்த ஜோக்கர் யாருன்னா கிட்டத்தட்ட 27 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நகரத்தையே ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்த ஒரு அரக்கன் தான். இந்த குட்டி பையன் அந்த கப்பலோட விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது கப்பல் வந்து பாதாள சாக்கடைக்குள்ள போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, அந்த கப்பலை வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பான். இந்த அவன் கப்பலை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோக்கர் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான். யாருக்கிட்டனா ஜார்ஜி கிட்ட. விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது அவனோட கையை, அதாவது அந்த கப்பலை வாங்க வரும்போது அவனோட கையை கடிப்பான் பாருங்க, சும்மா பயங்கரமாக இருக்கும். அந்த கையவே கடிச்சு உள்ளரிக்கை இழுத்துட்டு போயிடுவான் அந்த குட்டி பையனை ஜோக்கர். இது எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1988 இது நடந்திருக்கும். இங்கே கட் பண்ணால் 1989 அடுத்த இயருக்கு வந்துடுவாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சிடும், ஜார்ஜும் இறந்து போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லையும் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அவங்களோட அண்ணன் இருக்கான் இல்லையா, பெல் இருக்கான் இல்லையா, அவன் மட்டும் நினச்சிக்கிட்டே இருப்பான் எப்படி இறந்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. பெல் ஸ்கூலெல்லாம் வரான். ஸ்கூலெல்லாம் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஜாலியாக பழகுறான், பேசுறான். பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த சைடு இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரவுடி கும்பல். இந்த ரவுடி கும்பல் இருக்காங்க இல்லையா, அந்த ரவுடி கும்பல் பார்த்தீங்கன்னா யார் எல்லாத்தையுமே அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அப்படி அடிக்கும்போது இந்த பெல் டீம் இருக்காங்க இல்லையா, பெல்லோட நண்பர்கள் எல்லாத்தையுமே மிரட்டிட்டு இருப்பானுங்க. அந்த ரவுடி பசங்களுக்கு பெல் டீமில் உள்ள நண்பர்களை யாரையுமே பார்த்தாலும் பிடிக்காது, சும்மா அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரத்தில் தான் ஹீரோயினியை காட்டுறாங்க. ஹீரோயினியும் செம்மையாக பயந்துக்கிட்டே இருக்கா. அவளும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உள்ள பொண்ணுங்களுக்கு பயந்துக்கிட்டே போயிட்டு அங்கே உள்ள பாத்ரூமில் போய் உட்காந்துருப்பா. ஹீரோயினியும் பயந்துக்கிட்டே ஒரு பாத்ரூமில் போய் உட்காந்துருப்பான். அந்த பாத்ரூமில் உட்காந்துருக்கும் போது, ஏய் நீ வந்து வெளியெல்லாம் வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பொண்ணுங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அவன் மேலேயே ஒரு சாக்கடை தண்ணியை வந்து ஊற்றி விட்டுருவாங்க. இந்த நேரத்தில் தான் அங்கே உள்ள பசங்களுக்கும் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிடும். இவங்க எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பில் என்ன பண்ணுவோம், பேரண்ட்ஸ் அப்படின்ற இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இதே நேரத்தில் அந்த சைடு என்ன ஆகும் அப்படின்னா பெட்டி அப்படின்ற பொண்ணை தேடி அவங்களோட அம்மா வருவாங்க. ஏன் அப்படின்னா பெட்டி அப்படின்ற பொண்ணு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி காணாமல் போயிருப்பா.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பசங்க பெல் டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ரவுடி பசங்கள்ட்ட அடி வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் ரவுடி பையலோட அப்பா வந்து பார்த்துருவாரு. அவர் வந்து ஒரு போலீஸ். அவர் பார்க்க இந்த ரவுடி பசங்க என்ன பண்ணுவாங்க, விட்டு ஓடிடுவாங்க. அடுத்து ஒரு சீன் வரும் பாருங்க. என்ன அப்படின்னா அந்த குண்டா ஒரு பையன் இருப்பான், அவனை காட்டுறாங்க. அந்த குண்டு பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஹீரோயினி பொண்ணோட வந்து அப்படி வழிஞ்சிக்கிட்டு இருப்பான். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டா இருக்கிற பையனும் அடுத்து அந்த ஹீரோயினி பொண்ணும் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. பசங்களுக்கு தான் கொஞ்சம் பொண்ணுங்களை பார்த்தாவே பதட்டம் வருமே. நம்மளும் அந்த குண்டை என்ன பண்ணுறான் அப்படின்னா கையில் இருக்கிற எல்லா பொருளையுமே கீழே விழுகுது. அப்படி ஒரு பதட்டம், அந்த மாதிரி ஒரு பதட்டப்படுறான். அந்த பொண்ணு, அதாவது ஹீரோயினி பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்னா இவன் மேலே இறக்கப்பட்டு ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களே, அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவன் வச்சிருக்கிற நோட் நம்ம திட்டிடுறாரு. அடுத்து ஒரு பையனை காட்டுறாங்க. அவனையும் ஏதோ ஒரு ரூமில் நெருப்பு மாதிரி அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. அங்கே உள்ள உருவம்லாம் அவனை பயமுறுத்துது. இவனும் அந்த ரூமையும் ஒத்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே உள்ள ரவுடி பசங்க வந்து இவனை பார்த்துனாங்க. ரவுடி பசங்க வந்து பார்த்து இவனை மிரட்டினவொன்னா அந்த சீன் அப்படியே கட் ஆகுது. இப்படி அங்கே உள்ள எல்லா குட்டி பசங்களையும் ஒவ்வொரு உருவத்தில் வந்து ரொம்பவே பயமுறுத்தான் அந்த அரக்கன் ஜோக்கர். இங்கே அந்த குண்டனை காட்டுறாங்க. அவன் லைப்ரரியில் வந்து புக் படிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். அந்த புக்கில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு பையன் வந்து செத்து கிடக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்துக்கிட்டே இருக்குது. அதே இல்லையா அந்த ரவுடி கும்பலில் ஒரு பையன் வந்து போக டெர்ரி அப்படின்ற பையன் வந்து வருவான். அவனையும் போட்டு தள்ளிடுவான் நம்மளால ஜோக்கர் பேய். அடுத்து பில் டீமில் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுவானுங்க. இவனுங்க வீட்டுக்கு வரவும் அந்த குண்டு பையனுக்கு வந்து அடிபட்டுருக்கும் இல்லையா, இது வந்து மருந்து வாங்குறதுக்காக ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போகணும். ஆனால் அங்கே வந்து காசு இருக்காது இவனுக்கு. இந்த பசங்களும் தேவையான மருந்து எடுத்துகிட்டு அந்த குண்டனுக்கு வைத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான மருந்து எடுத்துக்கிட்டு அப்படியே குண்டன்ட்ட போயிடுவாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹீரோயினி பொண்ணு வருவாங்க. அந்த ஹீரோயினி பொண்ணு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து எப்படியாவது வந்து கடைக்காரரை திசை திருப்புற, நீங்கள் உங்களுக்கு தேவையான மருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பொண்ணு சொல்லுவாங்க. இது போக ஹீரோயினியோட அப்பம் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கோவாக இருப்பான். இந்த பொண்ணு ஏதோ அழுதுகிட்டே முடிய கட் பண்ணும் பாருங்க. அங்கே கட் பண்ணால் பசங்க எல்லாருமே விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரிக்கு போவாங்க. யாரா ஃபர்ஸ்ட் குதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சின்ன வயசுலலாம் அந்த குளத்துல விளையாடும் போது சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியே சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. அங்கே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஹீரோயினி பொண்ணு வந்து நான் என்னடா இப்படி பயந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் குதிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி குதிப்பானுங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குளத்துக்குள்ள வந்து எல்லாருமே ஜாலியாக வந்து விளையாண்டுக்கிட்டு இருப்பானுங்க. அந்த குளத்துல வந்து ஜாலியாக விளையாண்டு முடிச்சுட்டு மேலே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த குண்டு பையன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, டெர்ரி அப்படின்ற இடத்துல இருந்து நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு. அங்கே போனால் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டை சொல்லுவான். அதுக்கப்புறம் அந்த பெல் டீம்ல இருந்து ஒரு சின்ன பையன் என்ன பண்ணுவான், வீட்டுக்கு போயிட்டே இருப்பான். இப்போ தான் அந்த ஜோக்கர் வந்து பயமுறுத்துவான் பாருங்க, சும்மா பயங்கரமாக இருக்கும் அந்த சீனை. இந்த ஜோக்கர் அவனை வந்து பயமுறுத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த வீட்டில இருந்து எப்படியோ வந்து தப்பிச்சு வந்துடுவான் இந்த குட்டி பையன். இப்போ நம்மளால ஹீரோயினியை காட்டுறாங்க. ஹீரோயினி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கே அப்படின்னா பாத்ரூமில் தான். அந்த பாத்ரூம்ல இருந்து ஒரு சவுண்டு கேட்கும். எட்டி பார்த்தா அங்கே ஃபுல்லாகவே ஒரே அந்த பாத்ரூம் ஃபுல்லாகவே ஒரே பிளட்டாக தெரியும் பாருங்க, செம்மையாக இருக்கும் அந்த சீனை. சரி, இது ஒரு சைடு இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே பெல், அதாவது நம்மளோட ஹீரோ குட்டி பையனை வந்து அவனையும் வந்து ஜோக்கர் விட மாட்டான், அவனையும் பயமுறுத்திக்கிட்டே இருப்பான். இங்கே பிளட்டு தெரிச்சது இல்லையா, இவங்க யார் அப்படின்னா ஹீரோயினி வீட்டில் வந்து அவங்களோட பாத்ரூமில் வந்து பிளட்டாக தெரிச்சது இல்லையா, அதை பார்க்கணும் அப்படின்றதுக்குன்றாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு எப்படியாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெல் டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே உள்ள ஒரு கேமரா இருக்கும், அந்த கேமராவில் ஒரு டீட்டெயில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமராவே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த கேமரா என்ன ஆகும் அப்படின்னா தானாக ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஜோக்கர் வருவான் பாருங்க, சும்மா வேற மாதிரி இருக்கும் அந்த சீனை. கேமராவே உடைக்கிறானுங்க, ஃபுல்லாகவே கேமரா உடச்சி துவம்சம் பண்ணிடுவானுங்க இந்த குட்டி பசங்க. அங்கே கட் பண்ணால் அந்த பேய் பங்களாக்குள்ள எப்படியாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெல் டீமில் உள்ள பசங்க எல்லாருமே முடிவு பண்ணுவானுங்க. அந்த சீனே சும்மா பயங்கரமாக இருக்கும் அந்த பேய் பங்களாக்குள்ளே போகிற சீன். அந்த பங்களாக்குள்ளே போயிட்டதுக்கப்புறம் எல்லா பசங்களையும் அந்த ஜோக்கர் என்ன பண்ணுவான் அப்படின்னா அப்படி பயமுறுத்துவான். சரி, இங்கேருந்து வெளியே தப்பிச்சு வந்துடுவானுங்க, எல்லாருமே வெளியே தப்பிச்சு வர அதில் ஒரு பையனோட அம்மா வந்து எல்லாத்தையுமே இங்கே ஏன்டா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி விட்டுருவானுங்க. உடனே இந்த பசங்க என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா எப்படியாவது அந்த ஜோக்கரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது இவனுங்களே மாற்றி மாற்றி சண்டை போடுவானுங்க அந்த குட்டி பசங்க. இவனுங்களே சண்டை போட்டு மாற்றி மாற்றி பிரிஞ்சு போயிடுவானுங்க. எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டு அவன் அவன் பாட்டுக்கு வேலையை பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. இது போதாதுன்னு இந்த ரவுடி பையன் இருக்கான் இல்லையா, ரவுடி பையனோட அப்பா வந்து ஒரு போலீஸாக இருப்பார். அந்த போலீஸ் என்ன பண்ணுவார் அப்படின்னா இவன் வந்து விளையாண்டுக்கிட்டு இருப்பான், அதாவது கண்ணை வச்சு ஒரு பூனையை சுடுறது அந்த மாதிரி ஒரு விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்பான். இப்போ வந்து அவங்க அப்பா வந்து திட்டி செம்ம திட்டு திட்டி இவனை வந்து அமுச்சு விட்டுருவாரு. இவனும் அங்கேருந்து வந்து அமைதியாக உட்காந்துருக்கும் போது ஜோக்கர் என்ன பண்ணுவான் அப்படின்னா இந்த ஹென்றி அப்படின்ற பையன் வந்து காட்டுக்குள்ள அந்த குண்டனை திரட்டிக்கிட்டு போகும்போது ஒரு கத்தியை வந்து மிஸ் பண்ணியிருப்பான் இல்லையா, அந்த கத்தியை பலூனில் கட்டி விட்டு பறக்க விட்டுக்கிட்டு இருந்திருப்பான் அந்த ஜோக்கர். அந்த கத்தியை எடுத்து என்னையவடா திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பாவே கழுத்தில் ஒரு போடு போடுவான் பாருங்க, ஒரே அந்த வீடு ஃபுல்லாகவே ரத்த கலரியாக மாறிடும். சரி, இது ஒன் சைடு இருக்க ஹீரோயினியோட அப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவனையும் போட்டு தள்ளிடுவாங்க அந்த ஹீரோயினி. அவங்களோட அப்பாவை போட்டு தள்ளின வாக்குலேயே இந்த ஜோக்கர் என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த ஹீரோயினியை அரெஸ்ட் பண்ணிடுவான். சரி, மறுபடியும் பசங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா அந்த ஜோக்கரை எப்படியுமே விடக்கூடாதா, எப்படியாவது கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலடைஞ்ச பங்களாக்குள்ள வரானுங்க. இந்த ஹீரோயினி பொண்ணை வந்து ஜோக்கர் வந்து அரெஸ்ட் பண்ணுவான் இல்லையா, அரெஸ்ட் பண்ணி அந்த பாலடைஞ்ச பங்களாக்குள்ள தான் வச்சிருப்பான். அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரே இறந்த உடலை வந்து அப்படியே காற்றுல வந்து மிதந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குப்பை தொட்டி மாதிரி இருக்கும் அந்த ஒரு ஏரியா. இப்போ அந்த பொண்ணு ஹீரோயினி பொண்ணு வந்து எந்திரிச்சு நிற்பாங்க. அப்போ அந்த ஜோக்கர் வந்து பயமுறுத்துவான் பாருங்க, சும்மா கொடூரமான முகமாக இருக்கும். இது ஒன் சைடு இருக்க ஜோக்கரை போட்டு தள்ளணும் அப்படின்ற முடிவோட அங்கே உள்ள கிணத்துக்குள்ள ஒவ்வொரு ஆளாக இறங்குவானுங்க அந்த பையனுங்க. ஒவ்வொரு ஆளாக இறங்கிட்டே இருக்கும்போது அங்கே ரவுடி பையன் ஹென்றி என்ன பண்ணுவான் அப்படின்னா அங்கே வந்து அந்த பசங்களை வந்து கிணத்துக்குள்ள இறங்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருப்பான், சண்டை போடுவான். சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது அதில் ஒரு பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா கிணத்துக்குள்ளேயே அந்த ஹென்ரியை தள்ளி விட்டுருவான். ஹென்ரியை தள்ளி விடும் போதே அந்த பெல்ட் என்ன பண்ணிடும் அப்படின்னா தவறி அந்த கிணத்துக்குள்ளேயே விழுந்துடும். பெல்ட் ஏன் விழுந்துடும் அப்படின்னா அதில் வந்து புல்லட் இருக்கும். இது ஒரு சைடு இருக்க ஸ்டான்லி அப்படின்ற பையன் வந்து அதில் வந்து காணாமல் போயிடுவான். அந்த ஸ்டான்லி அப்படின்ற பையனை தேடி எல்லா பசங்களும் போயிட்டே இருக்கும்போது அந்த ஜோக்கர் வந்து அவனை கடிக்க போவான் பாருங்க.
அப்படி கொடூரமாக இருக்கும் அந்த சீன். அடுத்து எல்லா பசங்களுமே சேர்ந்து ஜோக்கரை தேடுவானுங்க, ஜோக்கர் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நம்மளால ஹீரோயினி பொண்ணை பார்ப்பான் ஹீரோ, நம்ம ஹீரோ. அந்த டைமிங்கில் பெல் என்ன பண்ணுவான் அப்படின்னா அவங்களோட தம்பி ஜார்ஜையும் பார்த்துருவான். இந்த சைடு எல்லா பசங்களுமே சேர்ந்து ஹீரோயினி பொண்ணை காப்பாற்ற இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஸ் அடிப்பான் பாருங்க அந்த குண்டை. ஆனால் இதில் பெல் இருக்க மாட்டான். எதுக்காக அப்படின்னா தம்பியை தேடி போவான். அவனுக்கு மெயின் யார் அப்படின்னா தம்பியை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்றதான். இப்போது அந்த தம்பி என்ன பண்ணுவான் அப்படின்னா கிணத்துக்கு அந்த சைடு வந்து பேசிக்கிட்டே இருப்பான். ஆனால் அவங்க தம்பி அப்படின்றதுல பேசிக்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா ஜோக்கர். பேசிக்கிட்டே இருக்கும்போது நீ என் தம்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வச்சிருக்கிற கண்ணை எடுத்து ஒரே போடு ஜோக்கரை காலி பண்ணிடுவான். என்னையோட காலி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோக்கர் என்ன பண்ணுவான் அப்படின்னா பல வித்தையெல்லாம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் எல்லா பசங்களும் சேர்ந்து ஜோக்கர் கூட சண்டை போடுவானுங்க, ஜோக்கரை எப்படியாவது கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் யாரும் உன்னை பார்த்து பயப்படலை அப்படின்னு சொல்லிட்டு பெல் சொல்ல கிணத்துக்குள்ள அந்த ஜோக்கர் உள்ளே போயிடுவான். பயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். நம்ம லைஃபுக்கு தேவையான எல்லாத்தையுமே கற்றுக்கலாம். முக்கியமாக பயம் அப்படின்ற பற்றி எல்லாருக்கிட்டையுமே பயம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கத்தாங்க செய்யும். இல்லாமல் அப்படின்னா யாருமே இருக்க முடியாது. ஆனால் சில நேரங்களில் நமக்கு இந்த பயம் சிலருக்கு அனுபவமாக இருக்கும், சிலருக்கு பாடமாக இருக்கும். தவறு செய்கிறதுக்கு பயப்படுவாங்க, தப்பு இல்லை. ஆனால் நல்லது பண்ணுறதுக்கு எக்காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். Thank you so much. இந்த படத்தை பற்றின ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஜோக்கர் சாகலை.